ஹாய் நண்பர்களே, இது saran bhakthi life. நான் உங்க சரண். இந்த வீடியோ செல்லும் முன் ஓம் முருகா போற்றி என்று காமெண்ட் செய்யுங்க. கந்தர் அநுபூதி அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளியது. 51 விருத்தப்பாக்களால் ஆனது. தனியே ஒரு காப்புச் செய்யுள் உள்ளது. அணு என்பது அனுபவம், பூதி என்பது புத்தி, அறிவின் பூரிப்பு. அனுபவ அறிவின் பூரிப்பே அனுபூதி. எல்லா பாடல்களுமே நிலைமண்டில் ஆசிரியப்பா வகையில் அமைந்துள்ளன. பாடல்கள் எதுகை தொடை ஓட்டத்தால் சந்தச்சுவை உடையனவாக உள்ளன. அருணகிரிநாதர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புலவர். திருமூலர் இடையன் உடலுக்குள் புகுந்து திருமந்திரம் சொன்னாராம். அதுபோல அருணகிரிநாதர் கிளி உடலுக்குள் இருந்து கொண்டு இந்த நூலை சொன்னார் என கூறுவர். காப்பு பாடல் நெஞ்ச கன கல்லு நெகிழ்ந்து உருகத் தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல்சேர் செஞ்சார். புனை மாலை சிறந்திடவே பஞ்சகர ஆணை பதம் பணிவாம். 1. ஆடும் பரி வேல் அணிசேவல் எனப்பாடும் பணியே பணியா அருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானை சகையாதரனே. 2. உல்லாச நிராகுல ஏயாக இத சல்லாப வினயாதனும் நீ அலையா எல்லாமற என்னை இழந்த நலம் சால்லாய் முருகாசுரபூ பதியே. 3. வாணியா புனல்பார் கனல் மாருதமையா ஞானையா தயமையா நவில் நான் மறையா யானையா மணமையா என்னை ஆண்ட இடம்தானேயா வியாருளாவது சண்முகனே. 4. வளைப்பட்ட கைம் மாதையாடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழிய தகுமையா தகுமையா கிளைப்பட்டு எழு சூர் உரமும் கிரியும் தியாளைப்பட்டு உருவத்தையாடு வேலவனே. 5. மக மாயை களைந்திட வல்ல பிரான் முகம் ஆறும் மியாழின் தியாழிந்திலனே அகம் மாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. 6. திணியான மனையா சிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்பு மதையா பணியா என வள்ளிப்பதம் பணியும் தனியா அதிமையாக தயா பரணே. 7. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. 8. அமரும் பதி கேள் அகம் ஆம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பியாருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே. 9. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேன் தட்டு ஊடு அறவேல் சைலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. 10. கார்மாமிசை காலன் வரில் கலபத்தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய் தார் மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடியத்தை அடுவேலவனே. 11. கூகா என என் கிளை கூடி அழப்பேயாகா வகை மெய்ப்பெயாருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலையாக சிகாமணியே. 12. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மாறு சாலற என்றலுமே அம்மா பியாருள் ஒன்றும் அறிந்திலனே.
13. முருகன் தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கியாண்டு அறியார் அறியும் தரமே ஒரு அன்று அரு அன்று உளது அன்று ஈலது அன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. 14. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியை ஆடும் செவி ஆம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. 15. முருகன் குமரன் குகன் என்று மியாழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பியாறு புங்கவரும் புவியும் பரவும் குருபுங்கவ எண்குண பஞ்சரனே. ஆறாம். பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழல தகுமையா வீரா முதுசூர்படவேல் எரியும் சூரா சுரலேயாக துரந்தரனே. 17. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் பேயாய் அறம்மை புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. 18. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அரியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. 19. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபேயா கியவா அடி அந்தம் இலா ஐயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. 20. அரிதாகிய மெய்ப்பாருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரமவேள் இமையார் புரிதாரக நாகப்புரந்தரனே. 21. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில் வாகனனே விரதா சுரசூர விபாடனே. 22. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளைக்குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுர பூபதி மேருவையே. 23. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவேயா முறையேயா முறையேயா வடிவிக்கிரமவேல் மகிப்பா குரமின் கியாடியை புணரும் குணபூதரனே. 24. கூர்வேல் விழி மங்கையர் கியாங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதையா சூர் வேறையாடு குன்று தியாளைத்த நெடும் பெயார் வேல புரந்தர பூபதியே. 55. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயேயா அடியேன் ஆலயத் தகுமையா கையேயா ஐயிலேயா கழலையா முழுதும் செய்யேயாய் மயில் ஏறிய சேவகனே. 26. ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகம ஞான வினையாத மன அதீதா சுரலேயாக சிகாமணியே. 27. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கு இதுவேயா பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே. 28. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமையா யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. 29வதில்லே எனும் மாயையில் இட்டனை நீ பியால்லேன் அறியாமை பியாருத்திலேயே மல்லேபுரி பன்னிர் வாகுவில் என் சியால்லே புனையும் சுடர் வேலவனே.
30. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. 31. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாமுளவையா வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. 32. கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அதுவாய் விடவேயா கொலைவே புரி வேடர் குல பிடிதேயாய் மலையே மலை கூறிடு வாகையனே. 33. சிந்தாகுல இல்லையாடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்த வரையாதையனே கந்தா முருகா கருணாகரனே. 34. சிங்கார மடந்தையர் தீநெறி பேயாய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் சங்கிராம சிகாவல சண்முகனே கங்காநதி பால கிருபாகரனே. 35. விதிகாணும் உடம்பை விடாவினையேன் கதிகான மலர் கழல் என்று அருள்வாய் மதி வாழ்நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. 36. நாதா குமரா நம என்று அரணார் ஓதா என ஓதியது எப்பயாருள்தான் வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. 37. கிரிவாய் விடு விக்கிரம வேல் இறையான் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மணனே பியாரையாம் அறிவால் அறிவாய் அடியாடும் அகந்தையே. 38. ஆதாளியை ஒன்று அரியேனை அற தீது ஆளியை ஆண்டது செப்புமதையா கூதாள கிராத குலிக்கு இறைவா வேதாள கணம் புகழ்வேலவனே. 39. மாயள் சனனம் கெட மாயைவிடா மூயடனை என்று முடிந்திடுமேயாகியாவே குரமின் கியாடிதையால் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. 40. வினை ஓடவிடும் கதிர்வேல் மறவேன் மனையே ஆடு தேங்கி மயங்கிடவையா சுனையே ஆடு அருவித்துறையே ஆடு பசுந்தினையே ஆடு இதனே ஆடு தெரிந்தவனே. 41. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள்வாகா முருகா மயில் வாகனனே ஏ ஆகா சிவஞான உபதேசிகனே. 42. குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகே ஆடு உரை சிந்தையுமற்று அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே. 43. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினது அன்பு அருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. 44. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சால்லுமதையா வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம்காடும் புணமும் கமழும் கழலே. 45. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பியாருள் ஈகுவையேயா குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவையாக தயாபரனே. 46. எம் தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ சிந்தாகுலம் ஆனவை தீர்த்து எனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. 47. ஆறு ஆறையும் நீத்து அதன் மேல் நிலையை பேர அடியேன் பெருமாறு உளதையா சீராவரு சூர் சிதைவித்து இமையேயார் கூறா உலகம் குளிர்வித்தவனே. 48. அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரான் அலையா செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரே ஆடு உறும் வேலவனே. 49. தன்னன் தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவி பதுவேயா மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. 50. மதிகெட்டு அறவாடி மயங்கி அறக்கதிகெட்டு அவமே கெடவேயா கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. 51. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த நூல் முருகன் தனக்கு குருவாய் வரவேணும் என வேண்டிக் கொள்ளும் பாடலோடு முடிகிறது. இந்த நூலில் முருகனின் திருவுரு, ஊர்தி, படை, கொடி முதலானவை கூறப்படுகின்றன. ஈதல் இந்த நூலில் வலியுறுத்தப்படுகிறது. பாசத்தளையில் கலங்கிய நிலை, மனம் அமைதி பெற்று தவத்தில் ஒன்றிய நிலை, முருகன் திருவருள் பெற்ற ஞான நிலை, உபதேச நிலை என்னும் 4 பிரிவுகளில் பாடல்கள் அமைந்துள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் செய்யுங்க. ஓம் முருகா போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சரண் பக்தி லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.